ஓம் சாந்தி. आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். अंतर्मुखी आत्माएं तीन प्रकार की भाषा के अनुभवी होती हैं. உள்நோக்கு முகமான ஆத்மாக்கள் மூன்று விதமான மொழியின் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். एक नयनों की भाषा, दूसरा भावना की भाषा, तीसरा संकल्प की भाषा. ஒன்று கண்களின் மொழி, இரண்டாவது பாவனைகளின் மொழி, மூன்றாவது எண்ணங்களின் மொழி. ये तीन प्रकार की भाषा रूहानी योगी जीवन की भाषा है। जितना जितना आप अंतर्मुखी स्वीट साइलेंस स्वरूप में स्थित होते जाएंगे, उतना इन तीन भाषाओं द्वारा सर्व आत्माओं को अनुभव करा सकेंगे. இந்த மூன்று விதமான மொழிகள் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் மொழிகளாகும். எந்தளவிற்கு நீங்கள் உள்நோக்கு முகமுடையவராக இனிமையான அமைதி சொரூபத்தில் நிலைத்திருப்பீர்களோ, அந்த அளவிற்கு இந்த மூன்று மொழிகளின் மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் அனுபவம் செய்விக்க முடியும். अब इसी रूहानी भाषा के अभ्यासी बनो. இப்போது இந்த ஆன்மீக மொழியின் பயிற்சி நிறைந்தவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.